ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 145 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப குறைஞ்ச விலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மஞ்சூர் கிராமத்தில் தாங்க இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 145 ஏக்கருங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸில். ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 800 அடி வருங்க. வலது பக்கம் இருக்கிறது தாங்க நம்ம நிலம். வீடியோவில் நல்ல சமமான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்டு வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தாங்க இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க நேயர்களே. இந்த நிலத்தைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முதலீட்டுக்கு வாங்கி போடுறதுனாலும் போடலாங்க. வாங்கி போட்டு பிற்காலத்தில் நல்ல விலைக்கு விற்கிறதுனாலும் விற்கலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுறதுனாலும் நல்லா அருமையாக பண்ணலாங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்லா நீர்வளம் மிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஏரியா தாங்க. ராமநாதபுரம்னு பேரை கேட்ட உடனே ட்ரை ஏரியான்னு நினச்சிக்காதீங்க. இந்த ஏரியா நல்ல நீர்வளமிக்க ஏரியா தாங்க. நல்ல அருமையான நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 145 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 4.5 லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. இந்த விலைக்கு நிலம் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் தாங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க நேயர்களே. ஏக்கருக்கு 4.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த